நல்லா ட்ரெஸ் பண்றதுக்கும் ஆடம்பரமா ட்ரெஸ் பண்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ப்ராப்பரா ட்ரெஸ் பண்ணணும், அது தப்பே கிடையாது. அது வந்து கர்த்தர் நம்மளை வந்து ப்ராப்பரா ட்ரெஸ் பண்ண தான் சொல்லியிருக்காரு நம்ம. ஆனா எல்லாத்துக்கும் ஒரு ட்ரெஸ் கோடு நினைக்கிறோம் தெரியுமா? பிரதர் சூட் போட்டால் தான் பிரதர் நீங்க வந்து மேலே நீங்க வந்து பேசணும், சர்ச்சில் பேசணும் அப்படின்னா அது நான் அதுக்கு நான் உடன்பட மாட்டேன். ட்ரெஸ் கோடு வைக்காதீங்க. இந்த Dress போட்டால் தான் இப்படி தான். எனக்கு இந்த அவார்ட் ஃபங்க்ஷன்லாம் வரும்போது சூட் போட்டு வாங்க அப்படின்னுவாங்க. ஒரு வாட்டி போட்டு எனக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அப்புறம் நான் கேட்டேன், எதுக்கு இந்த சூட்டு, நான் நடிக்கிறதுக்கு தானே அவார்டு கொடுத்துருக்கீங்க, என் சூட்டுக்காக கொடுக்குறீங்க? ஸோ ட்ரெஸ்ஸுன்றது நம்ம இஷ்டம், நம்மளுக்கு எது கம்ஃபர்டபுளோ அப்படி தான் போடணும், எனக்கு எது கம்ஃபர்டபுளோ அதான் போடணும். ஸோ என் ட்ரெஸ்ஸை வச்சு ஒருத்தங்க நான் ஜட்ஜ் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் நினைப்பேன். ப்ராப்பராக ட்ரெஸ் பண்ணுறோம், டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணுறோம், அதெல்லாம் ஓகே. பட் இந்த Dress போட்டால் தான் உங்களுக்கு மரியாதை, இந்த Dress நீங்கள் போடலன்னா உங்களுக்கு மரியாதை இல்லை அப்படின்னு எந்த இடத்துலையும் சொல்லக்கூடாது. எந்த இடத்துலையும், செக்யூலர் வேர்ல்டையும் சரி, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டையும் சரி.
சில நேரங்களில் சில சில பேர் சில இடங்கள்ல இது சூட் போட்டால் தான் உள்ள அலவுட், இல்லைன்னா not allowed. நீங்கள் ஷர்ட் போட்டு நீங்கள் இந்த பட்டன் போட்டால் தான் அலவுட், இல்லைன்னா you not allowed. நீங்கள் சில ஊழியக்காரங்க கூட நான் சொல்லி பார்த்துருக்கேன், நீங்கள் சூட்லாம் போடணும் அப்படின்னு. நான் எல்லாத்தையும் ஜெனரலைஸ் பண்ணல, சில பேர் சொல்கிறேன், நீங்கள் காஸ்ட்லி சூட் போட்டுக்கிறது போடாதது உங்கள் இஷ்டம். பட் அடிக்கடி நான் சொல்கிறது, அது உங்கள் பணத்தில் போடணும். உங்கள் காணிக்கை பணத்தில் ஏழைங்க காணிக்கை கொடுக்குறாங்களே, அதில் நீங்கள் சூட்டையோ பூட்டையோ போட்டுட்டு வந்தீங்கன்னா அது ரொம்ப தப்பு. ஏன்னா it's very expensive. But இதுதான் போடணும். சில நேரத்தில் சொல்லுவாங்க, சார் நீங்கள் வந்து ஒரு பெரிய கம்பெனிக்கு போறீங்க, ஒரு பெரிய ஆஃபீஸரை பார்க்க போறீங்க, அப்போ ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணிட்டு போக மாட்டீங்களா? அப்போ ராஜாதி ராஜா அவர் முன்னாடி போய் நிற்கும் போது நீங்கள் ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணிட்டு போக மாட்டீங்களா? கன்ஃபார்மா. ஆனால் அந்த ராஜாதி ராஜா முன்னாடி நான் எப்படி வேணா போகலாம். அப்போ நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வீட்டில் காலையில எழுந்திரிச்சு நாலு மணிக்கு ப்ரே பண்ணும்போது ஃபுல் சூட்டோட தான் ப்ரே பண்ணுவீங்களா இல்லையா? ஒரு கொஸ்டின் மார்க் வருது இல்லையா? அவர் என்னை கருவிலேயே உருவாக்குனவர். என் எலும்பு, என்னோட எலும்புகள் கூட ஃபார்ம் ஆகாததுக்கு முன்னாடி கர்த்தர் என்னை வந்து தெரிஞ்சுக்கிட்டவர், என்னை உருவாக்குனவர். அப்போனா நான் துணி இல்லாமல் குழந்தையா இருக்கும் போது என்ன என் கர்த்தர் என்னை உருவாக்குனவர். அவருக்கு நான் சூட்டோட வரனா, கிழிஞ்சு போன லுங்கியோட வரனா, வேட்டி சட்டையோட வரனா அப்படின்றது முக்கியம் கிடையாது. ஓகேவா? அஃப்கோர்ஸ் வெளியே சில இடங்கள் போகும்போது ப்ரெசென்டபுளாக போகணும். அங்கே போயிட்டு நம்ம பர்மிடா ஷார்ட்ஸ் போட்டுட்டு டோன் ஜீன்ஸை போட்டுட்டு அது நான் சொல்ல வரல. ஒன்று ஒன்று இப்படி இல்லை அப்படின்னு இல்லை, ஓகே ப்ரெசென்டபுளாக போடணும். பட் அந்த ப்ரெசென்டபுளாக போகிறது வந்து சூட்டாக தான் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன் வேட்டி சட்டையாக இருக்கக்கூடாதா? நம்ம நம்மளோட பாரம்பரிய ட்ரெஸ் வேட்டி சட்டை தானே. எல்லாத்துக்கும் வேட்டி சட்டை போடுங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. வேட்டி சட்டை போடுறதுல என்ன தப்பு? என்னோட டாபிக்கே எனக்கு அதுதான். வேட்டி சட்டையை போடுறதுல என்ன தப்பு? வேட்டி சட்டை போட்டு நம்ம ஒரு இடத்துக்கு போகக்கூடாதா? இன்னைக்கு நல்ல வேளை சீஃப் மினிஸ்டர் இருந்து மந்திரிங்க எல்லாம் வேட்டி சட்டை போடுறதுனால அதுக்கு ஒரு அந்த ஒயிட் அண்ட் ஒயிட்டுக்கு ஒரு மரியாதை வந்துருச்சு. இல்லைன்னா இருக்காது. இந்த வேட்டி சட்டை கதையை நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன்னா ஒரு குட்டி கதை சொல்றேன், உண்மை சம்பவம். ஓகேவா? அது வந்து மறுபடியும் சொல்றேன், இந்த Dress கரெக்டாக அந்த Dress தப்புன்னு நான் சொல்லவே இல்லை. பட் இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் நீ ட்ரெஸ் பண்ணணும்னு யாரும் நம்மள சொல்லக்கூடாது.
ஒரு ஒரு ஏழை சர்ச்சு, அங்கே போகும்போது ஒரு அந்த பாஸ்டர் வந்து வேட்டி சட்டையை போட்டு ப்ரீச் பண்ணாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சது. See, I'm not against நீங்கள் பேண்ட் ஷர்ட் போடுங்க, நீங்கள் சூட் போடுங்க, அதுக்கு அகேன்ஸ்ட் இல்லை. பட் அந்த நேட்டிவிட்டி ஓகேவா, என்னதான் இருந்தாலும் அந்த வேட்டி சட்டை போ போட்டு பண்ணும்போது எனக்கு பிடிச்சது. இப்போ இந்த வேட்டி சட்டை என்னன்னா, இந்த வேட்டி சட்டை இப்போ எப்படி ஃபேஷன் ஆயிடுச்சுன்னா, இப்போ வந்து நிறைய பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, அதுக்கு முக்கிய காரணம் இந்த ராம்ராஜ் அப்படின்னு ஒரு ஒரு கம்பெனி இருக்கு தெரியுமா? வேட்டி சட்டைகள் கட்டிக்கோ ஒட்டிக்கோ அப்படின்னு. இந்த என்னோட ஷூட்டிங்லாம் நிறைய வேஷ்டி அங்கே எடுப்பேன். அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் ஆயிடுச்சு இப்போ. பட் இந்த ராம்ராஜ் வேட்டி சட்டை கடை வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வர ஆரம்பிச்சிருச்சு, எல்லா இடத்துலையும் இருக்கு. அது வந்து ட்ரெண்ட் உருவாக்குனப்போ இப்போ நிறைய கம்பெனிஸ் வேஷ்டி சட்டைங்கள்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வேஷ்டி சட்டை போட்டு வராங்க. குட். இப்போ நீ என்னடா ராம்ராஜிக்கு வந்து நீ என்ன அது வந்து பேரே வந்து கிறிஸ்துவ பேர் மாதிரி இல்லை, அந்த கம்பெனிக்காக நீ போய் என்ன பேசிட்டு இருக்க? அந்த கம்பெனிக்காக நான் பேசல. நான் வந்து ஒரு வாட்டி ஜீ தமிழ்ல வந்து ஒரு எனக்கு ஒரு அவார்டு கொடுத்தாங்க, பெஸ்ட் ஆக்டர் அவார்டு. அப்போ வந்து சீஃப் கெஸ்டா அந்த ராம்ராஜ் கம்பெனியோட ஓனர் வந்திருந்தாரு. அப்போ அவரோட கதையை எங்களுக்கு ஸ்டேஜில் ஷேர் பண்ணாரு. இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதுதான் நான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். என்னன்னா, இவர் வந்து எப்போதுமே வேட்டி சட்டையில் தான் இருப்பார். இவர் ஒன்றும் ரொம்ப வசதி கம்மியான இல்லை, கொஞ்சம் பணக்காரங்க தான் போல் இருக்கு. இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸ்லாம் போயிட்டு ஒரு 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 பெரிய ஒரு ஒரு கிளப், இப்போ நம்ம சொல்றோம் காஸ்மோபாலிட்டன் கிளப், அதுக்கப்புறம் வந்து இந்த நிறைய கிளப்ஸ் இருக்கு இல்லையா, Madras club, race course club. கிளப்னா not wrong sense, கிளப்ல நிறைய பேர் கிளப்ல மெம்பர்ஸாக இருப்பாங்க. அந்த கிளப் ஒரு பெரிய ஒரு ஒரு இதுக்கு போகும்போது இந்த கிளப்ன்றது வந்து இங்கிலீஷ்காரன் ஆரம்பிச்சு வச்சிருந்த ஒரு ஒரு கான்செப்ட் தான் அது. ஓகேவா? அவங்க வந்து ரிலாக்ஸ் பண்றதுக்கு. ஸோ நிறைய ஃபேமிலிஸ்லாம் நிறைய பேர் என்னெல்லாம் கேட்பாங்க, அந்த கிளப்ல மெம்பர் ஆகிறீங்களா, ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா அப்பவே. ஸோ இந்த கிளப்ஸ்ல வந்து நிறைய விஷயங்களுக்கு சாப்பாடு, அது ஒரு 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 கல்ச்சர். அது அங்கே தப்பாக தான் நடக்குன்ற அவசியம் நான் கிடையாது. அந்த கிளப்ல வந்து எல்லாமே இருக்கும். பட் நிறைய ஃபேமிலிஸும் கிளப்ல இருப்பாங்க. ஸோ இவர் ஒரு கிளப்புக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க. ஒரு கிளப்புக்கு இவர் போயிருக்காரு. போகும்போது எல்லாம் போயிருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஃபார்மல்ஸு சூட்டு எல்லாம் போட்டு இவர் மட்டும் வேட்டி சட்டையோட போயிருக்காரு. உள்ள போகும்போது அந்த கிளப்போட அந்த செக்யூரிட்டி வந்து, சார் நீங்கள் உள்ள போகக்கூடாது. ஏன்? வேட்டி சட்டை not allowed. என்னங்க வேட்டி சட்டை நாட் அலவுடுன்றீங்க? நீங்க நம்ம ஊர்ல இருக்கீங்க, தமிழ்நாட்டுல இருக்கீங்க, தமிழ்நாட்டுல கிளப் நடத்துறீங்க, வேட்டி சட்டையோட உள்ள வரக்கூடாது. இல்ல சார், வேட்டி சட்டையோட உள்ள போகக்கூடாது. உள்ள போய் இவர் வந்து இல்லைங்க அப்படின்னு பேசியிருக்காங்க. அலவுடு கிடையாது. அந்த கிளப்போட மேனேஜர் எல்லாம் வந்துட்டாங்க. நோ சார், கிளப்ஸுக்கு ஒரு Dress கோடு இருக்கு. அது உண்மை. நான் சில டைம்ஸ் என்னோட பிரதர்லாம் கிளப்ல மெம்பரா இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு ஃபுட்டுக்கு போவோமா, போகும்போது என்ன உள்ள விட மாட்டாங்க. ஏன்னா ரவுண்ட் நெக் டிஷர்ட் போடக்கூடாது, காலர் டிஷர்ட் தான் போடணும், இந்த சில கிளப்ல செருப்பு போடக்கூடாது, ஷூஸ் தான் போடணும், இப்படிலாம் வந்து ரூல்ஸ் இருக்குது. நம்ம காசு கொடுத்து சாப்பிட போறோம் நம்ம ஊர்ல, அதுதான் ஹைலைட்டு. இது வந்து சிக்காகோலையோ இல்ல வந்து வேற வெளியூர்லயோ கிடையாது, யூஎஸ்லயோ கிடையாது, இது வந்து யூகேலயோ கிடையாது, நம்ம ஊர்ல. அப்பவே நானே எனக்கு கடுப்பா இருக்கும், உள்ள போகும்போது வந்துருவேன். சில நேரங்களில் போய் பக்கத்துல ஒரு சட்டை போட்டு வாங்கிட்டு வாங்குவாங்க, சட்டையை போட்டு அந்த காலர் இருந்தா உள்ள விடுவாங்க. அதே மாதிரி இவரை வந்து இல்ல சார் நீங்க ட்ரெஸ் மாத்திட்டு உள்ள விடுங்க அப்படின்ட்டு இவர் ரொம்ப அடமெண்டா, சரி நான் வந்து இந்த வேட்டி சட்டை போட்டு நான் உள்ள வரக்கூடாது, ஏன் வேஷ்டி சட்டைக்கு இல்லாத மரியாதை எனக்கும் வேண்டாம், நான் வரலன்னு சொல்லிட்டு வெளியே வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிருக்காங்க, சாப்பிட்டு வெளியே வாங்க, நான் கார்லயே உட்காந்துருக்கேன். கார்லயே உட்காந்துருக்கும் போது அவருக்கு ஒரு யோசனை வந்துச்சான், நம்ம ஊர் பாரம்பரிய Dress வேட்டி சட்டை, வெள்ளைக்காரன் வந்து அவன் ட்ரெஸ்ஸை தான் போட்டு உள்ள வரணும்னு வெள்ளைக்காரன் சொன்னா பரவாயில்ல, ஆனா நம்ம ஊருக்காரன் அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்றானே, இந்த வேட்டி சட்டை எல்லாருக்கும் போய் சேரணும், யங்ஸ்டர்ஸும் போடணும், எல்லாருக்கும் இந்த வேட்டி சட்டை போய் சேரணுன்றதுக்காக தான் இந்த ராம்ராஜ்ன்ற ஒரு விஷயத்தையே கான்செப்டே இவர் வந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு அது பயங்கர சக்சஸ்ஃபுல்லா இருக்கு. இன்னைக்கு ஒரு வேட்டி சட்டையோட உள்ள போனா அவரை விட்டுருவாங்க, நம்மளுக்கு தெரியாது. ஓகேவா? ஸோ
இந்த கதையை நான் ஏன் சொல்றேன்னா, எனக்கு அது ரொம்ப பிடிச்சது அவர் சொன்ன விஷயங்கள். உன்னோட ஆடையை வச்சு உன் துணியை வச்சு ஒருத்தன் வந்து உன்னை வந்து நீ உள்ள வரக்கூடாது அப்படின்னா அது வந்து எவ்வளவு தவறான விஷயம். இது யூஎஸ்ல சொன்னாங்கன்னா பரவாயில்ல, வெளியூர்ல சொன்னாங்கன்னா பரவாயில்ல, நம்ம ஊர்ல நம்ம பாரம்பரியமான வேட்டி சட்டையை போட்டு நம்ம ஊர்ல நடக்கிற ஹோட்டலுக்குள்ள போகக்கூடாதுன்னா அது எப்படி? இது இது வந்து ஆனா இன்னைக்கு thanks நம்ம சிஎம்ல இருந்து மினிஸ்டர்ஸ்ல இருந்து எல்லாருமே வேட்டி சட்டையோட போடுறாங்க. பிஎம் வந்து அவரு அவங்க கலாச்சாரமான ட்ரெஸ் தான் போடுறாரு, ஓகேவா? எல்லாமே அவங்க ஊர் கலாச்சாரமான ட்ரெஸ் தான் போடுறாங்க. இந்த வேட்டி சட்டை இந்த ராம்ராஜ்னால இன்னைக்கு வந்து நிறைய இடத்துல நிறைய பேருக்கு ஃபேமஸ் ஆயிருக்கு அப்படின்னும் போது ஓகே, அந்த மனுஷன் எடுத்த ஸ்டெப் நல்ல ஸ்டெப்பு. அந்த ஸ்டோரி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். ஸோ நான் மறுபடியும் சொல்ற மாதிரி நீங்க இந்த ட்ரெஸ் தான் போடணும் அந்த ட்ரெஸ் தான் போடணும்னு சத்தியமா நான் சொல்லவும் மாட்டேன், அது சொல்லவும் இல்லை. என்னோட மனசுல இருக்கிறது என்ன ட்ரெஸ் போட்டா என்ன, அது டீசெண்டாக இருக்கா, அதுதான் முக்கியம். அது வெள்ளைக்காரன் போடுற மாதிரி தான் நம்ம போடணுமா அப்படின்றது தான் என்னோட கான்செப்ட். இப்படிதான் நம்ம நிறைய விஷயங்கள்ல இது வந்து செக்யுலர் வேர்ல்ட்ல நடந்தாலும் பரவாயில்ல, இது வந்து சில நேரங்கள்ல சில சர்ச்சஸ்லயும் சரி சர்ச்சுக்குள்ளலாம் இந்த ட்ரெஸ் தான் போட்டு வந்து யாரும் சொல்றது இல்லை. பட் சில ஊழியக்காரங்க இப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும், இப்படி ட்ரெஸ் பண்ணாதான் மரியாதை அப்படின்னு நினைக்கிறது எந்த விதத்தில் கரெக்ட்னு எனக்கு தெரியல. I I leave that. அது நான் நான் தப்பு சொல்லலை. என்றைக்குமே நான் சொல்றது, ஒரு ட்ரெஸ்ஸை வச்சு ஒரு மனுஷனை நம்ம எடை போடுறது அப்போ அந்த மனுஷனுக்கு மரியாதை கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு இயேசுவே அவரோட அங்கியில அவர் வந்து பயங்கர லாவிஷாலாம் ட்ரெஸ் பண்ணல. அவங்க சொல்லுவாங்க, ஜீசஸ் போட்ட ட்ரெஸ் எவ்வளோ காஸ்ட்லி தெரியுமா? சி அப்படி பார்த்தீங்கன்னா நீ வேட்டி சட்டை மட்டும் உங்களுக்கு சீப்பா? உங்களுக்கு ஒரு ஒரு லினன்லேயோ ஒரு ஒரு ப்ராப்பர் இதில் வேட்டி சட்டை வாங்கினா அதுவும் எக்ஸ்பென்சிவ் தான். ஸோ நான் அதை சொல்ல வரல. அந்த இப்போ ஜீசஸ் வந்து நம்ம சர்ச்சுக்கே வர்றாருன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவோம் நம்ம? அவர் பின்னாடி ரோல கூட இடம் கொடுக்க மாட்டோம். அதோட காஸ்ட்லியான காரில், அதோட அதாவது ஒரு ஒரு காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸை போட்டுட்டு பயங்கர லாவிஷாக வரவங்களுக்கு தான் ஃப்ரண்ட் பிளேஸ். நான் சொல்றது எல்லா சர்ச்லையும் கிடையாது. க்ளோரி டு காட், உண்மையாக ஊழியம் பண்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சில பேரை சொல்றேன், சில சில இடங்கள்ல அது எங்க நடந்தாலும் தவறு தவறு தான். இயேசுக்கு இயேசுக்கு தான் மரியாதை, இயேசு போட்ட ட்ரெஸ்ஸுக்கு மரியாதை கிடையாது. ஓகேவா? இயேசு போட்ட ட்ரெஸ்ஸில் வந்து ஒண்ணுமே இல்லை, இயேசுல தான் எல்லாமே. அது அதை தான் நான் திருப்பி சொல்ல வரேன். அதே மாதிரி நமக்குள்ள இருக்க இயேசுனால தான் நம்மளுக்கு மரியாதை தவிர நம்ம கூட நம்ம போடுற ட்ரெஸ்ஸுனாலேயோ நம்ம போடுற நம்ம வர கார்னாலேயோ சத்தியமா நம்மளுக்கு மரியாதை கிடையாது. அப்படி ஒருத்த மரியாதை நம்மளுக்கு கொடுக்குறானா அப்படி ஏற்பட்ட மரியாதை நம்மளுக்கு தேவையே இல்லை.
அதனால நம்ம என்ன Dress போட்டிருக்கோம், அது சூட்டா இல்ல அது காஸ்ட்லியா, அது பட்டு வேட்டியா பட்டு சட்டியா, இல்ல அது ரேமண்டோட சூட்டா, இல்ல அர்மானிதா, இது எவ்வளவு காஸ்ட்லி கார்ல வந்தான் அப்படிலாம் ஜீசஸ் பார்க்க மாட்டாரு. நீங்க கிழிஞ்சு போன துணியில கந்தல் துணியில வந்தாலும் சரி, நீங்க எந்த ட்ரெஸ்ல வந்தாலும் சரி, கர்த்தர் உண்மையா நேசிச்சீங்கன்னா கர்த்தர் உங்களுக்குள்ள வருவார். ஏன்னா கர்த்தர் உங்க ட்ரெஸ்ஸை பார்க்க மாட்டாரு, உங்களோட பிறப்பை பார்க்க மாட்டாரு, உங்க நிறத்தை பார்க்க மாட்டாரு, உங்க ஜாதியை பார்க்க மாட்டாரு, உங்க மதத்தை பார்க்க மாட்டாரு. கிறிஸ்து இயேசு உங்க மனசை மட்டும் தான் பார்ப்பாரு. And he loves you. Know why? He is Jesus. Jesus loves you and I love you.